நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மன்னாதி மன்னனே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சாரோனின் ரோஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு மாறாத தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எத்தனோ பேர் இந்த நாளை காணாமல் மண்ணுக்குள் மறைக்கப்பட்டிருந்தாலும் எங்களை இந்த நாளில் உயிரோடு வைத்திருக்கின்ற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா, இந்த நாளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்கள் போக்குவரத்தில் கூடவே இருந்து எங்களை அரவணைத்து காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். முதலாவதாக இந்த நாட்டுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்டை ஆசீர்வதியும், நாட்டில் உள்ள மக்களை ஆசீர்வதியும், நாட்டின் தலைவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அனைவருக்கும் உணவு, உடை, இருப்பிடம் கிடைக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் அப்படி செய்ய போகின்ற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கின்றோம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் ஆண்டவரே. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் ஆண்டவரே. வேலை செய்கின்ற இடத்தில், படிக்கின்ற இடத்தில், போக்குவரத்தில் பெண் பிள்ளைகளுக்கு எந்தவித பாலியல் வன்கொடுமையும் நடக்காதபடி, பெண் பிள்ளைகள் கடத்தப்படாதபடி இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய கரம் அவங்களை தாங்கிக் கொண்டு பாதுகாக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகின்ற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். மது போதைகள் ஒழிக்கப்படணும் ஆண்டவரே. எத்தனையோ இளைஞர்கள் மது போதையால் அடிமைப்பட்டு தங்கள் வாழ்க்கையை சீரழித்து கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுங்க ஆண்டவரே. அவர்கள் அந்த பாவத்திலிருந்து ரட்சிக்கும்படி உங்களிடத்தில் நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் திறப்பில் நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த இளைஞர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் அப்படி செய்ய போகின்ற கிருபைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. படித்த படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்காமல் படித்துவிட்டு நிறைய இளைஞர்கள் வேலை இல்லாமல் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. வேலைக்கான வழியை காட்டுங்க ஆண்டவரே. வேலைக்கான வழியை திறங்க ஆண்டவரே. அப்பா, உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய தேவனே அற்புதங்களின் தேவனே, மிராக்களின் தேவனே, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்காமல் இளைஞர்கள் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு கூடிய சீக்கிரம் வேலை கிடைக்க நீங்கள் ஒரு வழியை காட்டுங்க அப்பா. நாங்கள் திறப்பில் நின்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீங்கள் அப்படி செய்ய போகின்ற கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வியாதியஸ்தருக்காக ஜெபிக்கிறோம். எத்தனையோ பேர் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லாம் சீக்கிரம் குணமாகி வீடு திரும்பும்படி நாங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஆசீர்வதிங்க. உம்முடைய கரம் அவங்களை தொடட்டும். உங்கள் தழும்புகளால் நாங்கள் இன்றும் குணமாகிறோம் என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே.
இன்று உம்முடைய தழும்புகளால் நம்ம குணமாகி அற்புதங்களை பெறுகின்றோம் ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துறையில் பணியாற்றுகின்ற அரசு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாட்டை ஒட்டுமொத்தமாக உங்களுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். எல்லா மக்களுக்கும் எல்லாமே சரிசமமாக கிடைக்க நீங்கள் உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிங்க, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, எங்கள் தேவைகளை சந்திங்க, எங்கள் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க. எங்களால் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியாவிட்டாலும் தீமை செய்யாமல் இருக்க எங்களை வழி நடத்துங்க. எங்கள் தேவைகளை சந்திங்க. யாரிடமும் நாங்கள் கையேந்தி நிற்காதபடி, நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காது இருப்பாய் என்ற வாக்கிற்கேற்ற எங்கள் தேவைகளை சந்தித்து அன்றன்றைக்கு தேவையான அப்பத்தை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளை உம்முடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். நாங்கள் நாட்டிற்காக திறப்பில் நின்று ஜெபிக்கின்றோம். எங்களை பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும். கேட்டதையும் கேட்க மறந்ததையும் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதீர். ஆமீன். ஹalleluya. Praise the Lord, praise the Lord. Amen.